Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி 1 ஏக்கர் 60 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்க, இந்த தோட்டம் பாருங்கள், பார்த்துட்டு இப்போ எல்லாமே இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 சைடு தடங்க. அதாவது நம்ம பஞ்சாயத்து பஸ் போகும் பஞ்சாயத்து ரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு அகலமான மண்சாலை வசதி உள்ளதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 சைடுமே வந்து அதாவது மண் சாலை வசதி இருக்குங்க. தெற்கால சைடு, மேற்கால சைடு, வடக்கால சைடு 3 சைடுமே வந்து பாதை வசதி இருக்குங்க. அதனால் வந்து இந்த லேண்டுக்கு எந்த விதமான தடை பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. பாருங்கள், இப்போ பார்த்துட்டு விவசாயம் இந்த சோளத்தட்டு பூராமே விற்பனைக்குள்ள லேண்டுங்க. பாருங்க, தடமெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அகலமான ரோடுங்க. சுற்றிலுமே 3 சைடு வந்துடுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு, Free EB service வசதியுடனே அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், தோட்டம் வந்து 4 மூலை சதுரமாகவே இருக்கும். அருமையான லேண்டு, நல்லா செம்மண் சாயிலுங்க, நல்ல மணலத்தர செம்மண் பூமிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தனி கிணறு, ஒரு போர் ஒன்று, Free EB service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. இது வந்து ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கனாங்க மொத்த விலையை வந்துங்க 65 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கும். இடம் பாருங்கள், நீட்டான ஏரியா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சாரி மரமாக ஒரு 15 மரத்துக்கு மேலே தேக்கு மரங்கள் உள்ளங்க இருக்குங்க அந்த லேண்ட்லேயே இருக்குது. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தூர்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 14 விட்டு 15 கிலோமீட்டர் இடங்க. இது பைத்தூர் விட்டு நம்ம கடம்பூர் பக்கமாக அந்த இடங்க இருக்குங்க. அருமையான லேண்டு பாருங்கள், பார்க்க இடம் நீட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய கஸ்டமர் போய் ஒரு 50-60 லட்ச ரூபா இல்லை வேணும்னு சொல்லி கேட்டிருக்கேன், 1.5 ஏக்கரெல்லாம் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி பார்த்தோம்னா அது 1 ஏக்கர் 60 சென்ட்டுமே இருக்குங்க. தனி கிணறு, தட வசதி கிடையாதுங்க. நீட்டான 3 சைடு தட வசதி இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு பக்கத்தில் பூராமே குடியிருப்பு பகுதி தான். தோட்டத்துக்கு வீடுங்க இருக்குது, லைனாகவே இருக்குது. இடம் பாருங்கள், நல்லாயிருக்கும் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தோம்னா இதில் தென்னங்கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 தென்னங்கன்றுங்க, ஒரு வருஷத்து மதிப்புள்ள தென்னங்கன்று ஒரு 10 வச்சுருக்காங்க. ஒரு 15 தேக்கு மரத்துக்கு மேலே இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. ஏன்னா வீடுங்க இருக்குது, இந்த பக்கம் முன்னாடி வீடுங்க இருக்குது, மெத்த வீடு, ஓட்டு வீடு, அட்டை வீடு, இந்த மாதிரி பக்கத்தில் பூரா குடியிருப்பு பகுதிங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பாருங்க, தண்ணி கிணறு Free EB service சொன்னால் அது கம்பமெல்லாம் பாருங்கள். தண்ணி கிணறு எதுக்கு மட்டும்தான் ஃப்ரீ, இந்த கிணத்துக்கு மட்டும்தான் இந்த காட்டில் லைன் வந்துருக்குங்க. கிணறு சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள், கிணறு வந்து சுற்றிலும் நல்லா நீட்டாக வந்து நம்ம கல்லுக்கிட்டெல்லாம் கட்டி நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கிணறு வந்து கொஞ்சம் மேங்கிணறு தாங்க. அதாவது மழை காலத்து நல்லா அதிகமான மழை இருக்கும்போது தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. வெய்ய காலத்தில் வந்து தண்ணி கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குங்க. போர் ஒரு அருமையான போர் ஒன்று இருக்குங்க. இதுலேயே போர் போட்டிருக்காங்க. கிணத்துல பாருங்கள், தண்ணி இருக்குது பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன் மேங்கிணறு சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள், கீழே சட்டை தெரியும் பாருங்கள். இப்போ இதில் இருந்தால் என்ன ஒரு 5-6 அடி தண்ணி தான் ஹைட்டில் இருக்குங்க. போர் ஒன்று இருக்குங்க, நீட்டாக இருக்குது.
அந்த போர் வந்து நம்ம சோளக்கட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் போர் வந்து என்னால் காட்ட முடியலைங்க வீடியோ. அது கம்ப்ரஸெல்லாம் இருக்குது, கம்ப்ரஸெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் கம்ப்ரஸெல்லாம் பாருங்கள் பக்கத்துலேயே இருக்குது. பாருங்கள் இதெல்லாம் பக்கத்தில் பாருங்கள் வீடுங்க. தென்னை மரம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு 10-12 மரத்துக்கு மேலே எல்லாம் வச்சுருக்காங்கங்க. எல்லாம் இந்த லேண்டுலேயே இருக்குது. இடம் பாருங்கள் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த கம்ப்ரஸர் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கம்ப்ரஸர் தாங்க. இடம் நல்ல இடம், பரவாயில்ல. ரேட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. 65 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 சைடு தட வசதி வந்துடுதுங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நமக்கு பிடிச்ச இடத்துல ஒரு வீட்டை நீட்டாக குபேரமுல ஒரு வீட்டை போட்டுவிட்டுங்க. நம்ம தோட்டம் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு நமக்கு தகுந்த மாதிரி இன்னும் போர் ஒன்று இருக்குங்க. அதில் தண்ணி ஒன்று உங்களுக்கு ஒரு வேளை சப்போர்ட் பண்ணனாலும் நீங்கள் ஒரு அழகான ஒரு போர் ஒன்று போட்டுக்கிட்டுங்க. நீட்டாக தோட்டத்தை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கலாம். அது நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.